லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் தமிழ் இளைஞர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், லண்டனில் வந்து கடந்த முப்பதாம் தேதி, நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்த கத்திக்குத்து சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதிலே வந்து தமிழ் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகின்றார். அவருக்கு வந்து முப்பத்தி ரெண்டு வயது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. ஒரு இளம் குடும்பத் தலைவர். போன வருஷம்தான் அவருக்கு திருமணமாகி இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு வயதுடைய ராமச்சந்திரன் ஜெயந்தன் என்று சொல்லப்படுற இளைஞர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறார். பிறகு டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி, அதாவது நேற்று வந்து சிகிச்சை பலனில்லாமல் அவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த சம்பவம் சம்பந்தமாக மேலதிக தகவல்களும் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் கூட உயிரிழந்த இந்த இளம் குடும்பத் தலைவராகிய ராமச்சந்திரன் ஜெயந்தன், இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இவர்தான். இவருடைய சொந்த இடம் யாழ்ப்பாணம் கரவெட்டி குடத்தனை என சொல்லப்படுகிறது. அங்குதான் அவர் பிறந்திருக்கிறார். நீண்ட காலமாக பிரித்தானியாவில் வசித்து வந்தவர். தமிழ் இளையோர் அமைப்பினுடைய ஒரு முக்கியமான செயல்பாட்டாளர் என கூறப்படுகின்றது. பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் இளையோர் அமைப்பில் இணைந்து பணியாற்றியதாக தமிழ் இளையோர் அமைப்பினர் வெளியிட்டிருக்கக்கூடிய அஞ்சலி குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவருடைய இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை லண்டன் போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். பிரித்தானியாவினுடைய டாபி நகரத்தில் இன்று ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யக்குள்ள அந்த சம்பவம் வந்து நடந்துருக்கு என்னன்னு சொன்னா, டாபி நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு தெரு, அதாவது வல்கன் ஸ்ட்ரீட் என்று சொல்லப்படுற ஒரு தெருவில் அங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் வச்சு ரெண்டு பேர், ரெண்டு ஆண்கள் வந்து ஒரு வெடிகுண்டு தயாரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி போலீசாருக்கு ஒரு ரகசிய தகவல் ஒன்று கிடைக்குது. அப்ப இந்த தகவலை கேட்டு உடனடியாக போலீஸ் அங்க போக முடியாது. திடீரென அந்த வீட்டு கதவை தட்டி உள்ளுக்குள்ள பூர முடியாது என்று சொன்னா உண்மையிலேயே அவர்களுடைய கைகளில் வந்து வெடிகுண்டுகள் இருந்தால் அதை தூக்கி எறிஞ்சு பிறகு ஏதாவது பிரச்சனையா போயிடும். எனவே கவனமாகத்தான் கையாளணும் என்று சொல்லி போட்டு அந்த வீட்டை சுத்தவரை இருக்கிற மற்ற வீடுகள் இருக்கு தானே, அந்த வீடுகளில் கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான வீடுகள்ல இருந்து முதல் கட்டமாக ஆட்களை வெளியேற்றி அவர்களை பத்திரமா கூட்டி கொண்டு போயிட்டு இன்னொரு இடத்துல விட்டுட்டு தான் அதுக்கு பிறகு இந்த வீட்டை வந்து போலீசார் சுற்றி வளைத்திருக்கிறார்கள். சுற்றி வளைத்து இப்ப வந்து அந்த ரெண்டு பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதுல ஒரு ஆளுக்கு வந்து நாற்பது வயது, மற்றவருக்கு வந்து ஐம்பது வயது. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்திருக்கணும் என்று சொன்னா, வெடிகுண்டுகள் தயாரிக்கிற அந்த பொருட்கள் இருக்கு தானே, அதை கொண்டு போயிட்டு அந்த வீட்டில் வச்சு என்னமோ செய்திருக்கணும். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை டாபி போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருகின்றார்கள். யோசிச்சு பாருங்க, சரியான குளிர், அதுக்கு மழை வேற பெய்து இருக்குது. இதுக்குள்ள வந்து இந்த இருநூறுக்கும் அதிகமான வீடுகள்ல இருந்து மக்களை வெளியேற்றி கூட்டிக்கொண்டே வேறு இடத்துல வச்சுக்கிறேன்னு சொன்னா அது பெரிய பதட்டம் தானே. எனவே இது வந்து போலீசாரால வந்து ஒரு மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லி வர்ணிக்கப்படுகிறது. அதாவது இப்போ ஒரு சம்பவம் நடக்கக்குள்ள வந்து அது சாதாரண சம்பவம் என்று சொன்னால் சாதாரணமாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய கேஸ் என்று சொன்னால் மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லி போலீஸ் வந்து டிக்ளேர் பண்ணுவினோம். அப்போ மேஜர் இன்சிடென்ட் என்று சொல்லி டிக்ளேர் பண்ணினா பொதுமக்கள் எல்லாம் வந்து ஒத்துழைக்கணும், அதுக்கு வந்து போலீஸுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணணும். எனவே இருநூறுக்கும் அதிகமான வீடுகளிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இன்னமுமே வீடு திரும்பவில்லை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப கைது செய்யப்பட்ட இந்த இருவர் மீதும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
முதல் கட்டமாக போலீசார் வெளியிட்டுள்ள தகவல் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இது வந்து பயங்கரவாதத்துடன் தொடர்புடைய ஒரு சம்பவம் அல்ல, இது இந்த ரெண்டு பேருடைய தனிப்பட்ட சம்பவம் என்று சொல்லி போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கையில் சொல்லப்பட்டுள்ளது. பிரித்தானிய அரசாங்கத்துக்கும் நோர்வே அரசாங்கத்துக்கும் இடையில் இன்று வியாழக்கிழமை ஒரு முக்கியமான ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இதில் கையெழுத்து போட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களும் நோர்வே பிரதமர் அவர்களும். அதாவது வடக்கு ஸ்கொட்லாந்தில் இருக்கக்கூடிய ஒரு விமான படைத்தளத்தில் வச்சு தான் இந்த ஒரு கையெழுத்து வந்து போடப்பட்டிருக்கிறது, இந்த ஒப்பந்தம் வந்து போடப்பட்டிருக்கிறது. எதற்காக இந்த ஒப்பந்தம் என்று சொன்னால், பிரித்தானியாவுக்கு சொந்தமான கடல் பகுதி இருக்குதானே, நார்த் அட்லாண்டிக் கடல் பகுதி, இந்த பகுதிகளில் வந்து ரஷ்யாவினுடைய ஊடுருவலை இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து தடுக்கணும் என்று தான் இந்த ஒப்பந்தம். அதாவது பிரித்தானிய கடற்படையும் நோர்வே கடற்படையும் சேர்ந்து தங்களுக்குள்ள வந்து தகவல்களை பரிமாறி தேவைப்பட்ட நடவடிக்கையில் இறங்கி இந்த ரஷ்ய கப்பல்களினுடைய வருகையை தடுக்கிறது சம்பந்தமாகத்தான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் சம்பந்தமாக பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்லிக்குள்ள இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஒப்பந்தம் என்று சொல்லி சொல்லியிருக்கார். என்ன பிரச்சனை சொன்னால், இந்த ரஷ்யாவால் பிரித்தானியாவுக்கு ஒரே தலைவலி. கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரித்தானியா கடலுக்குள்ள வந்து ரஷ்ய கப்பல்கள் வந்து அடிக்கடி அத்துமீறி நுழைஞ்சபடி இப்போ அண்மை காலமாக முப்பது சதவீதத்தால் அதிகரிச்சிருக்காம். ரஷ்ய கப்பல்களினுடைய வருகை முப்பது சதவீதத்தால் அதிகரிச்சிருக்காம் பிரித்தானிய கடல் எல்லைக்குள்ள. எனவே அது ஒரு அச்சுறுத்தல் தானே. எனவே அதை எதிர்கொள்வதற்காகத்தான் இந்த ஒப்பந்தம் வந்து நோர்வேயோட போடப்பட்டிருக்கிறது. இந்த ரஷ்ய கப்பல்களினுடைய வருகைக்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று வந்து உளவு தகவல்களை திரட்டுறதுக்கு, மற்றது வந்து பிரித்தானியாவை வந்து ராஜதந்திர ரீதியில வந்து சும்மா வெரட்டுறதுக்கு. இங்கே பாருங்க, நாங்கள் உங்களுடைய கடல் எல்லைக்குள்ளெல்லாம் வாரம், நாங்கள் நினைச்சா எங்கே வேணும்னாலும் பெறுவோம் என்று சொல்லி அந்த ஒரு சும்மா வெரட்டுறதுக்காக ரெண்டாவது காரணம். மூன்றாவது, பிரித்தானியாவை சுற்றி ஏராளமான கேபிள்கள், அதாவது கடலுக்கு அடியில் வந்து நிறைய கேபிள்கள் போகுது. இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குறீங்களா, இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற கோடுகள் முழுக்க கேபிள்கள் தான். பிரித்தானியாவில் இருந்து பிரான்ஸுக்கு, ஜெர்மனிக்கு, அங்கால அயர்லாந்துக்குன்னு சொல்லி சுத்த வர இருக்கிற எல்லா நாடுகளுக்கும் வந்து கேபிள்கள் போகுது. கிட்டத்தட்ட அறுபதுக்கும் அதிகமான கேபிள் வலையமைப்புகள் இருக்காம். எனவே அதை வந்து வெட்டி விட்டா, ஒரு கேபிளை வெட்டி விட்டாலே பெரிய நஷ்டம் அது. எனவே ரஷ்ய கப்பல்கள் வந்து பிரித்தானியாவுக்கு சொந்தமான இந்த கேபிள்களை வந்து வெட்டி விடலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லி பிரித்தானிய கடற்படை வந்து மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கிறது. எனவே அதனுடைய ஒரு விளைவாகத்தான் இன்று நோர்வே நாட்டுடன் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. பிரித்தானியா உட்பட ஐரோப்பிய நாடுகளில் எரிபொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்கும் என பரவிய செய்தி உண்மை இல்லை என பிரித்தானிய அரசாங்கம் மறுத்திருக்கிறது. அதே போல பல ஐரோப்பிய நாடுகளும் வந்து மறுத்திருக்குது. என்னென்னு சொன்னா, யுக்ரைன் இருக்கு தானே, யுக்ரைன் வந்து ரஷ்யாவினுடைய அந்த பைப் லைன்ஸ் இருக்கு தானே, உங்களுக்கு தெரியும், ரஷ்யால இருந்து ரஷ்யாவை சுத்த இருக்கிற நிறைய நாடுகளுக்கு, யூரோப் உட்பட மிக முக்கியமான நாடுகளுக்கு வந்து நிலத்துக்கடியால வந்து பைப் லைன்ஸ் போகுது. அந்த பைப் லைன்ஸுகளால தான் வந்து கேஸ் வாரது, எரிபொருள் வாரது, இந்த மாதிரி ரஷ்யால இருந்து வாரது. எனவே அந்தந்த லைனுகளை இலக்கு வைத்து இப்போ யுக்ரைன் வந்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்குது.
அந்த அடிப்படையில் வந்து நேற்று மிக முக்கியமான ஒரு பைப் லைன் மேல தாக்குதல் நடத்தினது. அந்த பைப் லைனினுடைய பேர் வந்து ட்ரஸ்பா என சொல்லப்படுகிறது. எனவே அதை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தி முற்றாக அதை சேதமாக்கப்பட்டிருப்பதாகவும், ரஷ்யால இருந்து ஹங்கேரி மற்றும் ஸ்லோவாக்கியா ஆகிய நாடுகளுக்கு அந்த பைப் லைனுக்களால் வந்து எரிபொருட்கள், கேஸ் எல்லாம் போறன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே ரஷ்யாவினுடைய பைப் லைன்களை இலக்கு வைத்து தொடர்ச்சியாக யுக்ரைன் தாக்குதல் நடத்தி கொண்டு வரதால ஐரோப்பிய சந்தையில வந்து எரிபொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்கும் என்று சொல்லி தொடர்ச்சியாக செய்திகள் பரவிக்கொண்டே வந்தது. ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை, அது வந்து உண்மை இல்லை என்று சொல்லி மறுக்கப்பட்டிருக்கிறது. எனவே பிரித்தானியாலேயோ ஏனைய ஐரோப்பிய நாடுகளிலேயோ இந்த தாக்குதல்கள் காரணமாக எரிபொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்கப்பட மாட்டாது என்று சொல்லி இப்பொழுது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் தற்பொழுது அரச விருந்து ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மூன்று நாட்கள் இந்த அரச விருந்து இடம்பெறும். யாருக்கு இந்த அரச விருந்து என்று பார்த்தீங்கன்னு சொன்னா ஜேர்மன் நாட்டினுடைய ஜனாதிபதிக்கு. ஜேர்மன்ல ஜனாதிபதியா நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை என்று சொல்லி சிலவளை நீங்கள் கேட்பீங்கள். என்னென்னு சொன்னால் ஜேர்மன்ல வந்து சான்சலர் அவருக்கு தான் அதிகாரம் கூட, அவர் தான் அரசாங்கத்தை வந்து ஆளுவார். இருந்தாலும் ஜேர்மனியிலேயும் ஒரு ஜனாதிபதி ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு பேரளவில் ஜனாதிபதி ஒரு ஆள் இருக்கிறார். அவருடைய பேர் வந்து Frank Walter Steinmeier. Frank Walter Steinmeier அவருக்கு தான் இப்போ அரச விருந்து பிரித்தானியாவில் நடக்குது கடந்த மூன்று நாட்களாக. அவரும் அவருடைய மனைவியாரும் இங்கே பிரித்தானியாவுக்கு வந்திருக்கிறார்கள். வின்சர் காசில், வின்சர் கோட்டையில் வைத்து இந்த அரச விருந்து நடக்கிறது. மன்னர் சார்ல்ஸ் அவர்களும் ராணியாரும் சேர்ந்து இந்த அரச விருந்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதன்போது வின்சர் பகுதி முழுவதுமே வந்து பிரித்தானிய கொடிகளாலும் ஜேர்மன் நாட்டு கொடிகளாலும் வந்து முழுமையாக அலங்கரிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த அரச விருந்தானது இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு ஜேர்மன் நாட்டினுடைய ஒரு தலைவருக்கு வழங்கப்படுகிற விருந்து என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், அண்மையில வந்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் மூன்று நாட்கள் அரச விருந்து வழங்கப்பட்டிருந்தது. அதே நேரம் பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் இன்னும் ஒரு நாட்டுக்கு அரச விருந்துக்காக போயிருக்கின்றார். அது எந்த நாடு என்று பார்த்தீங்கன்னு சொன்னா சைனா. சைனால வந்து நான்கு நாட்கள் அவருக்கு அரச விருந்து வழங்கப்படுகிறது. எனவே அதில் கலந்து கொள்வதற்காக பிரான்சினுடைய ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அவர்கள் சைனாவுக்கு சென்றிருக்கின்றார். இந்த அரச விருந்து வைக்கிறதுக்கு பின்னால நிறைய காரணங்கள் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அதை வந்து கூப்பிட்டு கௌரவப்படுத்தி விருந்தெல்லாம் கொடுத்து அதெல்லாம் சம்பிரதாயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பிறகு அன்பளிப்பு பொருட்கள் எல்லாம் கொடுக்கப்படும். அன்பளிப்பு பொருட்கள் என்று சொன்னால் சும்மா சாதாரண பொருட்கள் எல்லாம் இல்லை, எல்லாம் மில்லியன் கணக்கில் கோடிக்கணக்கான பெறுமதியான அன்பளிப்பு பொருட்கள் ரெண்டு தரப்பாலையும் வந்து பரிமாறிக்கொள்ளப்படும். ஏன்னு சொன்னால் அதுதான் அரச விருந்து. அது அடுத்த நோக்கம். இன்னும் ஒரு நோக்கம் ஒன்று என்னன்னு சொன்னால் வர்த்தக ஒப்பந்தங்களை வந்து போடுறது. அதாவது கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் கொடுத்து நல்லபடியாக கூலாக காய்ச்சி போட்டு சில பல ஒப்பந்தங்களை போடுறது தானே. அதுதான் நடந்தது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் யூகேக்கு வந்த போதும். ஏன்னு சொன்னால் சும்மா நார்மல் டைமில் போயிட்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்போட கதைச்சு பேசி ஒரு முடிவுக்கு வரையலாது, அவரோட கதைச்சு பேசி ஒரு ஒப்பந்தத்துக்கு வரவும் முடியாது. அப்போ சாப்பாட்டுக்கு கூப்பிட்டுட்டு வாங்கோ சாப்பிடுவோம்னு கூப்பிட்டு நல்லா ராஜ மரியாதையெல்லாம் கொடுத்து ஏக போக விருந்து எல்லாத்தையும் கொடுத்து போட்டு என்ன மாதிரி இந்த மாதிரி சைன் ஒன்று போடுவோமான்னு கேட்டால் ஓமட்டு தானே சொல்லணும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ட்ரப் பண்ணு சொல்லலாம். எனவே ஆக்களை வந்து முதல்ல இங்கே கூப்பிட்டு நல்ல ராஜ மரியாதையெல்லாம் கொடுத்து, இங்கே தான் நிறைய தங்க தேர்கள் எல்லாம் இருக்குது. இங்கே பக்கிங்ஹாம் பேலஸ்லையும் அங்கே வின்சர் காசிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்கத்தில் செய்யப்பட்ட தேர்களே இருக்குது. குதிரை இழுத்து கொண்டு போகும். அதில் ஆக்களை இருத்தி எல்லாம் ஊர்வலம் எல்லாம் கூட்டி கொண்டு போயிட்டு நல்ல வடிவாக ராஜ விருந்தெல்லாம் கொடுத்துட்டு பிறகு அந்த ஒப்பந்தத்தில் சைன் போடுறது தானே. எனவே எல்லாமே வந்து ஒரு நோக்கத்தோடு தான். எனவே அந்த அடிப்படையில் வந்து ஜேர்மன் நாட்டு ஜனாதிபதிக்கு இப்பொழுது ராஜ விருந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜெர்மனியோட என்ன விதமான ஒப்பந்தங்கள் போடப்படுகின்றன என்பது சம்பந்தமாக தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை. அப்படி எதுவும் கிடைத்தால் இன்னும் ஒரு காணொலியில் அவற்றை பார்க்கலாம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.